வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் யாழ்ப்பாணம் உடுப்பிட்டி பகுதியில் பிரச்சார பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இலங்கை அரசாங்கத்தின் மனித உரிமை மீறல்களிற்காக இலங்கை கிரிக்கெட் அணியை சர்வதேச கிரிக்கெட் கட்டுப்பாட்டுச் சபை தடை செய்ய வேண்டுமென புலம்பெயர் தமிழர்களால் பிரித்தானியாவில் போராட்டம் நடாத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் திருநெல்வேலி ஆடியபாதம் வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பாடசாலை மாணவியொருவர் உயிரிழந்துள்ளார். 19 ஜனாதிபதி வேட்பாளர்கள் இதுவரை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலான பிரச்சாரங்கள் எதனையும் மேற்கொள்ளவில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் மேலும் பல முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. 2024ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமைப் பரிசில் பரீட்சை தொடர்பிலான பயிற்சி வகுப்புகள், கருத்தரங்குகள் மற்றும் பட்டறைகள் இன்று நள்ளிரவு முதல் பரீட்சை முடிவடையும் வரை தடை செய்யப்பட்டுள்ளது. கொழும்பு பிரதான வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் 20 பேர் காயமடைந்துள்ளனர். மகளிர் மற்றும் சிறுவர் விவகார இராஜாங்க அமைச்சராக நாடாளுமன்ற உறுப்பினர் சீதா குமாரி அரம்புல நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நூற்றாண்டின் மிக பயங்கரமான புயலாக கருதப்படும் யாகி வியட்நாம் நாட்டை முழுவதுமாக உலுக்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மனிதாபிமான வலயமாக அறிவிக்கப்பட்ட அல்மாவாசி, கான் யூனிஸ் மற்றும் ரஃபாவில் இடம்பெயர்ந்தோர் கூடாரங்கள் மீது இஸ்ரேல் நடாத்திய தாக்குதலை தாம் ஆவணப்படுத்தியுள்ளதாக அல் மெசான் மனித உரிமைகள் மையம் தெரிவித்துள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் யாழ்ப்பாணம் உடுப்பிட்டி பகுதியில் பிரச்சார பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் முன்னெடுக்கப்பட்டு வரும் பிரச்சாரம் இன்று வடமராட்சி உடுப்பிட்டி பகுதியில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் பொன் மாஸ்டர் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயற்பாட்டாளர்களால் இப்பிரச்சார பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க வேண்டியதன் அவசியம் குறித்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டவர்களால் மக்களுக்கு தெளிவூட்டல்கள் வழங்கப்பட்டுள்ளதுடன் துண்டு பிரசுரமும் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது.
இலங்கை அரசாங்கத்தின் மனித உரிமை மீறல்களிற்காக இலங்கை கிரிக்கெட் அணியை சர்வதேச கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை தடை செய்ய வேண்டும் என புலம்பெயர் தமிழர்களால் பிரித்தானியாவில் போராட்டம் நடத்தப்பட்டுள்ளது.
இங்கிலாந்தின் ஓவல் மைதானத்திற்கு வெளியே தமிழ் புலம்பெயர் செயற்பாட்டாளர்கள் விடுதலை புலிகள் அமைப்பின் கொடியுடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டமை குறித்து இலங்கை அரசாங்கம் தனது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது.
இங்கிலாந்து இலங்கை அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது டெஸ்ட் ஓவல் மைதானத்தில் இடம்பெற்ற வேளை கடந்த 9ஆம் திகதி புலம்பெயர் தமிழ் செயற்பாட்டாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இலங்கை அரசாங்கத்தின் மனித உரிமை மீறல்களிற்காக இலங்கை கிரிக்கெட் அணியை சர்வதேச கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை தடை செய்ய வேண்டும் என அவர்கள் வேண்டுகோள் விடுத்தனர். அவர்கள் விடுதலை புலிகள் அமைப்பின் கொடி போன்றவற்றுடன் காணப்பட்டதாகவும் இந்த விடயத்தை பிரிட்டனின் உள்துறை அமைச்சின் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளதாகவும் பிரிட்டனுக்கான இலங்கை தூதுவர் ரோஹித போகொல்லாகம தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் திருநெல்வேலி ஆடியபாதம் வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பாடசாலை மாணவி ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணம் திருநெல்வேலி ஆடியபாதம் வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பாடசாலை மாணவியொருவர் உயிரிழந்துள்ளார். சம்பவம் நேற்று பிற்பகல் திருநெல்வேலி ஆடியபாதம் வீதியின் புகையிரத கடவையை அண்மித்த பகுதியில் நடைபெற்றுள்ளது. குறித்த மாணவி தனியார் கல்வி நிலையம் செல்வதற்காக வீட்டிலிருந்து துவிச்சக்கர வண்டியில் ஆடியபாதம் வீதியால் பயணித்த நிலையில் டிப்பர் வாகனம் மோதி விபத்து நேர்ந்துள்ளது. இதன்போது டிப்பர் வாகனத்தின் முன்பகுதியில் துவிச்சக்கர வண்டி மோதுண்ட நிலையில் மாணவி அதன் சக்கரத்தில் சிக்குண்டு தலை பகுதியில் பாரிய காயம் ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து அங்கிருந்தவர்களால் உடனடியாக மாணவி யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு அவசர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில் மாணவி சிகிச்சை பலனளிக்காத நிலையில் சிறிது நேரத்திலேயே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் 17 அகவையுடைய உயர்தர மாணவியான கொக்குவில் கிழக்கைச் சேர்ந்த வினுதா விஜயகுமார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
19 ஜனாதிபதி வேட்பாளர்கள் இதுவரை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான பிரச்சாரங்கள் எதனையும் மேற்கொள்ளவில்லை என தகவல் வெளியாகியுள்ளது.
19 ஜனாதிபதி வேட்பாளர்கள் இதுவரை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான பிரச்சாரங்கள் எதனையும் மேற்கொள்ளவில்லை என தகவல்கள் வெளியாகியுள்ளதாக பெஃப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன கட்டியாராய்ச்சி தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் தமது அமைப்பு சிறிய ஆய்வொன்றினை நேற்று முதல் தொடங்கியுள்ளதாகவும் சிலர் கட்சி அலுவலகங்களை கூட அமைக்கவில்லை என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட 38 வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ள நிலையில் தற்போது 10 வேட்பாளர்கள் மாத்திரமே தமது கொள்கைகளை முன்வைத்து பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை சில வேட்பாளர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை என்றும் தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் தெரிவிக்கின்றன.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் மேலும் பல முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் 3223 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. அதாவது கடந்த 7ஆம் மாதம் 31ஆம் நாள் தொடக்கம் இம்மாதம் 9ஆம் தேதி வரையான நாட்களில் இந்த முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த 9ஆம் தேதி காலை முதல் பிற்பகல் 4:30 மணி வரையான நேரத்தில் தேர்தல் சட்ட விதிகளை மீறி செயற்பட்டமை தொடர்பாக 182 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை ஜனாதிபதி தேர்தல் நெருங்கும் நிலையில் தேர்தல் சட்ட விதிகளை மீறி செயற்படும் நிலையும் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
2024ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை தொடர்பான பயிற்சி வகுப்புகள், கருத்தரங்குகள் மற்றும் பட்டறைகள் இன்று நள்ளிரவு முதல் பரீட்சை முடியும் வரை தடை செய்யப்பட்டுள்ளது.
2024ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை தொடர்பான பயிற்சி வகுப்புகள், கருத்தரங்குகள் மற்றும் பட்டறைகள் இன்று நள்ளிரவு முதல் பரீட்சை முடிவடையும் வரை தடை செய்யப்பட்டுள்ளது. பரீட்சைக்கான மாதிரி வினாத்தாள்களை அச்சடித்து விநியோகிக்கவும் தடை விதிக்கப்படும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். மேலும் பரீட்சை கேள்விகள் அல்லது ஒத்த ஊடகத்தை வழங்குவதாக கூறும் மின்னணு அச்சு அல்லது சமூக ஊடகங்கள் மூலம் சுவரொட்டிகள், பதாதைகள், கையேடுகள் அல்லது விளம்பரங்களை வெளியிடுவது அல்லது விநியோகிப்பது கண்டிப்பாக தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை செப்டம்பர் 15 அன்று காலை 9:30 மணி முதல் மதியம் 12:15 வரை நடைபெறவுள்ளது. இப்பரீட்சையில் நாடளாவிய ரீதியில் 2649 பரீட்சை நிலையங்களில் நடைபெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு பிரதான வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் 20 பேர் காயமடைந்துள்ளனர்.
கொழும்பு பிரதான வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் 20 பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விபத்து இன்று காலை வரக்காபொல தும்பாதெனிய பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. பேருந்து ஒன்றும் பாரவூர்தியொன்றும் மோதியதிலேயே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்களில் பலர் பேருந்தில் பயணித்தவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்தவர்கள் வரக்காபொல ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் விபத்து குறித்த விசாரணைகளை அப்பகுதி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மகளிர் மற்றும் சிறுவர் விவகார ராஜாங்க அமைச்சராக நாடாளுமன்ற உறுப்பினர் சீதா குமாரி அரம்பே போல நியமிக்கப்பட்டுள்ளார்.
மகளிர் மற்றும் சிறுவர் விவகார இராஜாங்க அமைச்சராக நாடாளுமன்ற உறுப்பினர் சீதா குமாரி அரம்பேபொல நியமிக்கப்பட்டுள்ளார். குறித்த நியமனமானது ரணில் விக்ரமசிங்கவினால் இன்று வழங்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் சீதா குமாரி அரம்பேபொல சுகாதார இராஜாங்க அமைச்சராகவும் பதவி வகித்து வருகின்றார். தொழில் ரீதியாக மருத்துவ பயிற்சியாளரான மருத்துவர் சீதா அரம்பேபொல ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய பட்டியல் ஊடாக நாடாளுமன்றத்திற்கு சென்றிருந்தார். மேலும் திறன் மேம்பாட்டு தொழிற்கல்வி, ஆராய்ச்சி மற்றும் புத்தாக்கம் ஆகியவற்றின் முன்னாள் இராஜாங்க அமைச்சரான இவர் 2019ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் முதல் 2020ஆம் ஆண்டு வரை மேல் மாகாண ஆளுநராகவும் பணியாற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். இந்த நூற்றாண்டின் மிக பயங்கரமான புயலாக கருதப்படும் யாகி வியட்நாம் நாட்டை முழுவதுமாக உலுக்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இந்த நூற்றாண்டின் மிக பயங்கரமான புயலாக கருதப்படும் யாகி வியட்நாம் நாட்டை முழுவதுமாக உலுக்கியதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இந்த யாகி புயலுக்கு பலியானோரின் எண்ணிக்கை தற்போது 141ஆக உயர்ந்துள்ளதுடன் 69 பேர் காணாமல் போயுள்ளதாக அந்நாட்டின் பேரிடர் நிர்வாகம் தகவல் வெளியிட்டுள்ளது. வடக்கு வியட்நாமின் குவாங்னின், ஹைட்டாங் மற்றும் ஹேபின் ஆகிய கடலோர மாகாணங்களை குறிவைத்து யாகி புயல் வீசியது. மணிக்கு 149 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசி தலைநகர் ஹனோயில் யாகி புயல் கரையை கடந்தது. புயல் வீசி ஓய்ந்த பிறகு இடிமின்னலுடன் பெய்த மழையால் வெள்ளப்பெருக்கும் மற்றும் மலைப்பாங்கான காவ் பாங் மாகாணத்தில் நிலச்சரிவும் ஏற்பட்டுள்ளது. அத்துடன் அங்கே ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டிருந்த இரும்பு பாலம் ஒன்று இரண்டு துண்டுகளாக உடைந்து ஒரு பகுதி ஆற்றில் மூழ்கியது. இதனால் அந்நாட்டு மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் வியட்நாமில் புயலால் 141 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 69 பேர் காணாமல் போயுள்ளதாக அந்நாட்டின் பேரிடர் நிர்வாகம் தகவல்கள் வெளியிட்டுள்ளது.
மனிதாபிமான வலயமாக அறிவிக்கப்பட்ட அல்மவாசி, கான் யூனிஸ் மற்றும் ரபாவில் இடம்பெயர்ந்தோர் கூடாரங்கள் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலை தாம் ஆவணப்படுத்தியுள்ளதாக அல்மெசான் மனித உரிமைகள் மையம் தெரிவித்துள்ளது.
மனிதாபிமான வலயமாக அறிவிக்கப்பட்ட அல் மவாசி, கான்யூனிஸ் மற்றும் ரஃபாவில் உள்ள உள்நாட்டில் இடம்பெயர்ந்த மக்களின் கூடாரங்கள் மீது இஸ்ரேலிய இராணுவம் நடாத்திய 15 தாக்குதல்களை தங்கள் ஆராய்ச்சியாளர்கள் ஆவணப்படுத்தியுள்ளதாக அல் மெசான் மனித உரிமைகள் மையம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல்களில் 248க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதுடன் ஏராளமான குழந்தைகள் மற்றும் பெண்கள் உட்பட 500க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். அல் மவாசி பகுதியில் நூற்றுக்கணக்கான மக்கள் பாழடைந்த கூடாரங்களில் அத்தியாவசிய சேவைகள் இல்லாமல் வாழ்கின்றனர். மேலும் ஒரே இரவில் அல் மவாசியில் இடம்பெயர்ந்த மக்களின் கூடாரங்களை இராணுவம் குண்டுவீசி தாக்கியதில் 19 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். குழந்தைகள் உட்பட பொதுமக்களின் உயிர்களுக்கு எவ்விதமான மதிப்பும் இல்லாமல் இடம்பெயர்ந்தவர்களின் கூடாரங்களை குறிவைப்பதில் இஸ்ரேல் பாரிய சக்தியை பயன்படுத்துவதாக அல் மெசான் மனித உரிமைகள் மையம் மற்றும் அல் ஹக் பலஸ்தீனிய மனித உரிமைகள் மையம் ஆகியன குற்றம் சுமத்தியுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.